என்ன திலகா, ரொம்ப சாமான் இருக்கு, எவ்வளோ நேரம் ஆகும் போல இருக்கு?
ஒரு மணி நேரம் ஆகும்.
ம்.
மண்டே வந்து SCHOOL REOPEN message வந்துச்சு.
ம்.
முதல் நாள் பிள்ளைங்க ஸ்கூல் போக போகிறாங்க.
ம்.
அதனால் சமையல் ரூம்லாம் கொஞ்சம் சுத்தபத்தமாக வச்சுட்டேன்.
ஆ.
க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். நம்மள இவ்வளோ நாள் 8 மணிக்கு எழுந்தோம். மண்டேலேருந்து 5 மணிக்கு எழுந்துக்கணும்.
ம்.
இந்த பாதி பாத்திரம் தேய்ச்சிருக்கேன்.
ம்.
இன்னும் ஒரு 2 கூட பாத்திரம் இருக்கும் போல். இதெல்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு ஸ்டவ்வெல்லாம் நல்லா தொடச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக எப்படி இருக்குது, மண்டே எப்படி ஃப்ரெஷ்ஷாக கிளம்ப போகிறோன்றதை காமிக்கிறேன். ஓகே.
சுத்தம் சுத்தம்னு சொல்லி ரொம்ப சுத்தமாயிட்டு இருக்குது அந்த எல்லாமே. ரெண்டு
ஏரியாவே சுத்தம் பண்ணிட்டேங்க ஃபுல்லாக. ஓவன்லாம் இல்லை, ஓவன்லாம் தூக்கி போட்டேன் வெளியே.
திருப்பி எல்லாத்தையும் அடிக்கிட போற.
இடக்காரன் வந்தால் 5 ரூபா 10 ரூபா எடுக்கிறேன்னா சரி எடுத்துக்கப்பா அப்படின்ட்டு ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணி வச்சு தொடச்சி வச்சுட்டேன். அதனால கொஞ்சம் காயிட்டோம். காஞ்ச உடனே இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஃபுல்லாக காஞ்ச உடனே இதை ஃபுல்லாக கவுண்டர் டாப்லாம் அடுக்கிட்டு அப்புறம் காமிக்கிறேன் எப்படி இருக்கு.
பார்த்துக்கலாமா? என்ன திலகா, எல்லாம் ரெடி ஆயிடுச்சா? வாஷ் பண்ணிட்டு எல்லாத்தையும் எல்லாத்தையும்.
பாத்திரம் எல்லாம் கழுவி காய வச்சுட்டாங்க. இப்போ சமையல் ரூம் வாங்க. இந்த சமையல் ரூமில் கரண்டிலாம் அடுக்கிட்டேன்.
ம். ம்.
இப்போ இந்த பக்கம் வந்து கார்னர் ஸ்டாண்டு வச்சிடலாம்.
ம்.
இப்போ இதை அடுக்கிடலாம்.
அதில் என்ன இருக்கு?
அதில் புளி வச்சுருக்கேங்க. இது வந்து மசாலா ஐட்டம், பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை அதெல்லாம் வச்சுருக்கேன். அந்த ஐட்டம்லாம் இங்கே வச்சிடுறேன். மராட்டி மொக்கு, கரம் மசாலா எடுக்க ஈஸியாக இருக்கும். அதனால இதெல்லாம் இங்கே வச்சுட்டேன்.
கீழே தவாவா?
தோசை தவா. இது வள்ளி வந்து ஓடிட்டே இருக்குது எப்படி வச்சாலும். அதனால இது வந்து ஆயில் ஸ்டாண்டுங்க. இதை இப்படி வச்சிடலாம். கீழே வந்து சர்க்கரை வச்சுருக்கேன். ஈஸியாக இருக்கும்ல காஃபிலாம் போடுறதுக்கு. இதில் வந்து பாதாம் வச்சுருக்கேன். வைக்கிறதோட சரி, பொண்ணு எங்கே சாப்பிட்றா, சாப்பிடவே மாட்டேன்றா. இதில் வந்து கற்கண்டு, பூஸ்ட்டு, இந்த ஆயிலெலாம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி இதுக்கு ஷீட்டு இல்லை திக்கான அட்டை அந்த மாதிரி எதனா போட்டு வச்சோம்னா நல்லா ஆடாமல் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இது வந்து கோல்டு வின்னர். இது வந்து இதயம் நல்லெண்ணெய். இது வந்து கோல்டு வின்னர் தான். இதிலெல்லாம் வந்து சுட்ட எண்ணெய். நம்ம அப்புறம் எதனா பொரிச்சோம்னா அதில் சூடு பண்ணுறதுக்காக வச்சுருப்பேன். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். தேங்காய் எண்ணெய் இருக்குது. செக்கில் ஆட்டின எண்ணெய் தேங்காய் எண்ணெய் இன்னும் ஊற்றலை, அதை ஊற்றி வைக்கணும். பொறுமையாக ஊற்றி வச்சுக்கலாம். இது ரெண்டுத்தில் சுட்ட எண்ணெய், இதயம் நல்லெண்ணெய், தோசைக்கு கோல்டு வின்னர். இந்த ஆயில் can வந்து நான் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுறேங்க, நல்லா தான் இருக்குது. ரொம்ப சில பேர் கண்ணாடி உடஞ்சிரும், வாஷ் பண்ண கஷ்டமாக இருக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லைங்க. மேலே வந்து எண்ணெய் பிசுக்கு இருந்ததுன்னா நம்ம அரிசி மாவு இருக்குது இல்லைங்களா, அதை போட்டு கொஞ்சம் மேலே தேய்ச்சிட்டு விம் போட்டு வாஷ் பண்ணோம்னா பளிச்சுன்னு விட்டுரும். உள்ளே வந்து விம் லிக்விடு ஊற்றிட்டு ஹாட் வாட்டர் ஊற்றிட்டு ப்ரஷ் பண்ணோம்னா க்ளீனாக போயிடும். ஸ்டீல் ஆயில் கேனை விட இது ரொம்ப யூஸ் ஆகும். வேணுன்றவங்க இதை யூஸ் பண்ணி பாருங்கள். நான் ஒரு 3-4 வருஷமாக இதை தான் யூஸ் பண்ணுறேன். இதில் ஒன்றே ஃபால்ட் இருந்தால் இது வந்து அப்படியே கழுவாமல் விட்டோம்னா கொஞ்சம் ரப்பர் தான் இல்லைங்களா, பிச்சு பிச்சுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். மற்றபடி உங்களுக்கு அது வேணும்னா தனியாக கூட கிடைக்குது, 20 ரூபாய் 30 ரூபான்னு பாருங்க. அது ஒன்று தான், மற்றபடி சூப்பராக இருக்கும். எண்ணெய் வந்து கொஞ்சமாக தாங்க வரும் இதில். அதனால் எண்ணெய் வந்து கம்மியாக யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஆயில் கேனை தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணலாம். இதில் வந்து எண்ணெய் வந்து நிறைய வரும். இது வந்து ஹோல்ஸ் வந்து பெருசு, அதனால் நிறைய ஊற்றணுன்னும் போது இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது சொல்லவே வேண்டாம். தோசை சப்பாத்திக்கெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக பிடிக்குங்க. பார்க்கும்போது நம்ம நிறைய பிடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு முறை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அது ஸ்ப்ரே பண்ணும்போது கொஞ்சமாக தான் வரும். ஆனால் இது ரேட்டு கூட ரொம்ப கம்மி தான், 70 ரூபாய் தான். தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணலாம். நம்மளுக்கு உடம்புக்கு எண்ணெயும் அதிகம் சேராது, தேய்க்கவும் ஈஸியாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குது. வேணுன்றவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அமேசான், மீஷோ எல்லாத்துலேயும் இருக்குது. இதில் வந்து சுட்டெண்ணெய் வச்சுருக்கேன், நெய் வச்சுருக்கேன். இதுதான் ஆயில் ரேக்கு இருக்கு. இங்கே வந்து சுட தண்ணி போட்டு வச்சுட்டேன். இங்கே சமையலுக்கு யூஸ் பண்ணுற தண்ணி. ஸ்டவ் வந்து எல்லாம் காஞ்சிச்சு. இந்த மாதிரி காய வச்சுட்டு நம்ம அடுக்கும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சமையல் ரூமே வந்து காலையில் எழுந்து பார்க்கும்போது லட்சுமி கலாச்சாரம்னு சொல்லுவாங்க, நம்ம கலாச்சாரம் சொல்லிட்டு கலாச்சம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா.
கடாட்சம்.
நாங்கள் வந்து மண்டே நாளைக்கு ஸ்கூல் அனுப்புறதுக்கு தயாராகிட்டோம். எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். அது அது தேவையானது எண்ணெய், சர்க்கரை, மிளகாத்தூள் எல்லாம் டப்பாவில் ஃபில் பண்ணியாச்சு. க்ளீனாக அடுக்கியும் வச்சாச்சு.
ஏன் அந்த நார் சிங்க்ல இருக்கு?
அதை அப்படியே வேலை முடிச்ச உடனே சிங்கை கழுவி வச்சுட்டு அதிலே இருக்கும் அது. சரிங்களா? இப்போ ஸ்டவ்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. எல்லா ஐட்டமும் சர்க்கரை, மிளகாத்தூள், உப்பு எல்லாத்தையும் கொட்டி வச்சாச்சு. சுடு தண்ணி போட்டாச்சு. மண்டே வந்து என்ன சமையல்னு டிசைட் பண்ணிட்டேன். மாங்காய் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் சொல்லிட்டா ஃபர்ஸ்ட் நாள். அதனால் காலையில் எழுந்த உடனே நம்ம மாங்காய் சாதம் செஞ்சு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி ஸ்கூலுக்கு கொடுத்து சந்தோஷமாக அனுப்பிச்சி விடுவோம். இந்த வருஷம் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். க்ளீனாக வீடெல்லாம் தொடச்சாச்சு, தரெல்லாம் தொடச்சாச்சு. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Good night. Okay, bye.